ஏன் இங்கே வந்து exam எழுதிட்டு இருக்கா? ஆ காட்டு, என்ன exam?
Science.
என்ன exam பாப்பா?
சயின்ஸ்.
ஏன் இங்கே உட்காந்து எழுதிட்டு இருக்க?
நானே இங்கே
யார் இங்கே உட்காந்து எழுத சொன்னது?
மிஸ்ஸு.
எந்த மிஸ்ஸு?
Principal miss.
Principal miss உனக்கு இங்கே ஒரு இங்கே உட்காந்து படியில் உட்காந்து exam எழுத சொன்னாங்களா?
ஆமாம்.
ஆ, இதுக்கு முன்னாடி எப்போ எழுதுன exam?
ம். போன வாரமா மண்டே.
ஆ, மண்டே இப்போ இங்கே தான் உட்காந்து எழுதுனியா?
மண்டே. இல்லை, அங்கே ஃபஸ்ட் இதில்
எந்த டெஸ்கில் முன்னாடி உட்காந்து வாசப்படியில் தான் உட்காந்து எழுதுனியா? ஆ சரி எழுது.
முடிச்சிட்டேன்.
ஏன் மிஸ் ஒன்றும் சொல்லலையா? உள்ள கிளாஸ்க்குள்ள உட்காரணும் உன்னை சொல்லலையா? ஆ
என் கிளாஸ் மிஸ் இங்கே கூப்பிட்டாங்க. அப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கே உட்காந்து சொல்லிட்டாங்க.
புரியல.
கிளாஸ் மிஸ்ஸு அங்கே கூப்பிட்டாங்க இங்கே வர சொல்லி. அதுக்கப்புறம் பிரின்ஸிபல் மிஸ் இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்க.
பிரின்சிபல் மிஸ் உன்னை இங்கேயே உட்காந்து எழுத சொல்லிட்டாங்களா? ஆ, ஏஜ் அட்டன் பண்ணா உள்ள உட்காந்து ரூம்ல உட்காந்து எழுதக்கூடாதாம்மா? வீதியில் உட்காந்து எழுதணுமா? ஆ இல்லையா?